வணக்கம். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் மீனவர்களை வந்து மத்திய அரசு பாதுகாக்க மறந்துட்டு அவங்கள வஞ்சிக்குது. கிட்டத்தட்ட 3600 பேர் கடந்த பாரதிய ஜனதா ஆட்சியில், அதாவது 2014லேருந்து 24க்குள்ளே 3600 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய போட்டுகளை வந்து இலங்கை இராணுவம் அரசு பிடிச்சிட்டு போயிட்டு இப்படிலாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உண்மைதான். எல்லாம் பிடிச்சிருக்காங்க, போட்டுகளை பிடிச்சிருக்காங்க, இதெல்லாம் இருக்குது. அவர் இன்னும் சில விஷயங்களை வந்து சொல்ல மறந்துட்டார். அதாவது இதற்கு முன்பு 2014க்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில், அதாவது 2004லேருந்து 14க்குள்ளே கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான போட்டுகளை, 10,000க்கும் அதிகமான நபர்களை இலங்கை இராணுவம் கைது செஞ்சிருக்கு. அதில் நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க, நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு, பல பேர் அதில் காணும். அது மட்டும் இல்லை, முந்தைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் 2004லேருந்து 2014க்குள்ள திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக மீனவர்கள் 123 பேர் சுடப்பட்டிருக்காங்க. இலங்கை மீனவர்களால் இலங்கை அரசால் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதை அவர் சொல்லலை. சரி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் 1999லேருந்து 2003 வரலும் எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலை. ஏன்னா யாரையும் சுடலை. ஒரே ஒரு வாட்டி வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கையில வந்தோடனே சுட்டாங்க. இலங்கை அரசு அதே வேலையை பார்த்துச்சு. வாஜ்பாய் கூப்பிட்டு கண்டிச்சிட்டாரு, இந்தியா நண்பராக இருக்கணுமா எதிரியாக இருக்கணுமா, இந்தியாவோட இராணுவத்தோட துப்பாக்கிலையும் தோட்டாக்கள் இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு கண்டிச்சிச்சு. அதோட பலனாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவம் துப்பாக்கி சுடுறதை நிறுத்திட்டு கைது செய்யப்படுறது, அடிக்கிறது, இந்த விஷயங்களை பண்ணாங்க. 1985லேருந்து பாஜக ஆட்சி இல்லாத, அதாவது வாஜ்பாய் ஆட்சி இல்லாத, மோடி ஆட்சி இல்லாத கிட்டத்தட்ட 40 வருஷத்தில் 30 வருஷத்துலேயே 30 80லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கச்சத்தீவை தாரை வார்த்தது 1974, 74லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கு அதிகமான தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவம் சுட்டுக் கொன்றது. இதை அவர் சொல்ல மறந்துட்டார். தமிழக மீனவர்கள் மீது எந்த துப்பாக்கி தாக்குறதும் இல்லை. நடந்திருக்கு, 1-2 நடந்துச்சு. அதில் ஒருத்தருக்கு கண் பறி போணுச்சு, ஒருத்தர் போட்டை விட்டு ஒருத்தர் போட்டு மேலே வந்து இலங்கை இராணுவம் வந்து போட்டோட போட்டு மோத விட்டாங்க. இதேமாதிரி விஷயங்கள் சின்ன சின்னது நடந்துச்சு. ஆனால் துப்பாக்கி சூட்டிலேருந்து இறந்தவங்களோட எண்ணிக்கைங்கிறது கிடையாது. ஆனால் இதை தமிழக முதல்வர் சொல்லலை. இந்த 50 வருஷமாக காங்கிரஸ் ஆட்சியாளர்கள்ட்ட எந்த தொலைநோக்கு திட்டமுமே கிடையாது. கச்சத்தீவை வந்து திமுகவோட துணையோட இலங்கையிட்ட தாரை வார்த்தாங்க, ஓகே. ஆனால் தமிழக மீனவர்களோட உரிமையை அவங்க பாதுகாத்து கொடுத்தாங்களான்னா கிடையாது. கச்சத்தீவில் வந்து இலங்கை அரசாங்கம் வந்து இந்தியாவோட செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பார்த்தா இந்திய மீனவர்கள் வந்து கச்சத்தீவில் வந்து வலையை வந்து காயப்படலாம், ஓய்வு எடுக்கலாம். அங்கே உள்ள அந்தோனியார் கோயிலுக்கு போகிறதுக்கு பாஸ் எந்த சிறப்பு விசாவும் தேவையில்லை. பல சலுகைகளை வந்து கொடுத்துருக்கு மத்திய அரசு, இலங்கை அரசும். ஆனால் அதை வந்து ஃபாலோ பண்ணலை, இலங்கை அரசாங்கம் வந்து ஃபாலோ பண்ணலை. சரி, தொலைநோக்கு திட்டம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. தொலைநோக்கு திட்டங்களை வந்து மத்திய அரசு 2014க்கு பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்னென்னா, நாம் வந்து இலங்கையோட இலங்கை எல்லையில் போய் மீன் பிடிக்கிறது, இல்லை எல்லை அறியாமல் போய் தப்பி தவறி போகிறது, இந்த பிரச்சனைலாம் இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு என்னென்னா, பெரும்பாலானவர்கள் வந்து நம்ம டீப்சி ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு போகணும். ஏன்னா பசிபிக் பெருங்கடல் வந்து மிகப்பெரியது, அதில் இந்தியாவுக்கான கடல் வளம் அதிகமாக இருக்குது, அது இந்தியாவால் தான் முடியும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு தான் டீப்சி திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். அதாவது ஆழ்கடல் மீன் பிடிப்பு. ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு அதுக்கேற்ற போட்டு வாங்கணும். அந்த போட்டோட விலை 80 லட்ச ரூபா. சரி, இருக்க போட்டை தரம் உயர்த்தணும். அதுக்கு என்ன பண்ணுது மத்திய அரசு? கிட்டத்தட்ட 50% ஃபண்டு கொடுக்குது. 2014 ஆழ்கடல் மீன்பிடிப்பு திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா, 50%, அதாவது 2023 கணக்குப்படி ஆழ்கடல் மீன்பிடி படகோட விலை வந்து 80 லட்சம்னு டேட்டா பார்த்தேன். 80 லட்ச ரூபானா கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபாயை வந்து மத்திய அரசு கொடுக்குது, மானியமாக கொடுக்குது, வச்சுக்கிங்க அப்படின்னு. மாநில அரசு அதில் ஒரு 20% 16 லட்சம்னு கொடுக்குது. ஸோ 30% தான் வந்து மீனவர்கள், கிட்டத்தட்ட 24 லட்ச ரூபா தான் மீனவர்கள் வந்து ஃபண்டிங் பண்ண போகிறாங்க. அதிலே 10% தான் கையிலேருந்து போட போகிறாங்க, மீதி 20% பேங்கு கொடுக்குது. கிட்டத்தட்ட 2000 போட்டு வாங்குறதுக்கு மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு 2000 போட்டு வாங்குறதுக்கு 1500 கோடி ரூபா 2017 திட்டம் வரையறுத்து கொடுத்துட்டு, ஆனால் 2023 வரலாம் 50 போட்டு தான் கொடுத்துட்டாங்க. இது தமிழக அரசோட பொறுப்பு. இப்போ அது என்ன 100 பேர் 110 போட்டிருக்கலாம், இல்லை 53 போட்டில் தான் இருக்கான்னு தெரியல. வெறும் 50 போட்டு தான். 2023 வரலாம் டேட்டா பார்த்தீங்கன்னா 50 போட்டு தான் கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்டெல்லாம் எங்கிட்டாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல மடை மாற்றிருப்பாங்க, அதான் நடக்கும். இன்றைக்கி உலகு பேசுகிறவர், நீங்கள் 2000 போட்டு இந்த 1500 கோடியை வச்சு 2000 போட்டு இன்றைக்கி உருவாக்கியிருந்தால் இன்றைக்கி அவங்களாம் ஆழ்கடல் மீன்பிடிப்பில் போய் இந்தியாவுக்கான பொருளாதாரத்தை வந்து முன்னேற்றி இருப்பாங்க. ஆழ்கடல் மீன்பிடிப்பில் வந்து மிகப்பெரிய அளவில் பொக்கிஷம் கொட்டி கிடக்கு. அதாவது இந்திய பெருங்கடல் பகுதியில், பசிபிக் பெருங்கடல் பகுதியில் கிட்டத்தட்ட 1,76,000 டன் அளவுக்கு விலை வந்து மீன்கள் கிடைக்கின்றன. எல்லோ ஃபிஷ் ஏதோ சொல்கிறாங்க. 1,76,000 டன். அதில் நம்ம வெறும் 25,000 டன் தான் நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதோட 1,76,000 டன்னோட மதிப்பு என்ன 3,20,000 கோடி. நம்ம 60,000 கோடிக்கு தான் ஏற்றுமதியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட அதோட வாய்ப்புகள்லாம் நம்ம தமிழக மீனவர்களுக்கு உரியது. நம்ம ஆனால் அதை விட்டுட்டோம். தமிழக மீனவர்களுக்கு வந்து அதை பற்றி விழிப்புணர்வையோ அதை பற்றி வாய்ப்புகளையோ நம்ம உருவாக்காமல் விட்டுட்டோம்.
இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்புகளை உருவாக்கியிருந்தால் இன்றைக்கி ஆழ்கடலில் போய் மீன் பிடிப்பாங்க. அந்த அதை வந்து நம்ம இந்தியாவில் ஏற்றுமதிக்கு உருவாகி பலன் அடைஞ்சிருக்கோம், மீனவர்களுக்கு குடும்பங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம், இந்த பகுதியை பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கும். ஆனால் அது செய்யலை. தூத்துக்குடி, திருநெல்வேலி இதில் உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்துகிறாங்க, கன்னியாகுமரி இதில் உள்ளவங்க கொஞ்சம் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதான் உண்மை. இன்றைக்கி வந்து நம்ம தமிழக மீனவர் பிரச்சனையை வந்து இலங்கை அரசுடன் தான் தமிழக மீனவர் பிரச்சனைங்கிறது பல சிக்கலானது, இரண்டு நாடுகளோட உறவோட தொடர்புடையது. இன்றைக்கி மீனவர்களோட ரூபத்தில் கடத்தல்களை சில ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, அரசியல்லே இருக்கவங்க, கடந்த 60 வருடமாக அரசியல் உள்ளவங்க, அதில் லாபம் அதிகமாக பார்த்தவங்க, மீனவரோட சாயலில் அவங்க செய்கிற ஒரு சில தவறுகள் வந்து மீனவர்கள் மேலேயும் நல்ல மீனவர்கள் மேலேயும் பழி விழுகுது. நிறைய கடத்தல்கள் நடக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம அரசாங்கங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு கண்டுக்கிறது இல்லை. இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த மீனவர்கள் பிரச்சனை. இன்றைக்கி மீனவர்கள் வந்து யாரும் வந்து வேணுங்கிற மாதிரி இலங்கை கடற்படைக்கு போகிறதில்ல, இலங்கை கடற்கரைக்கு போகிறதில்ல. இன்றைக்கி வந்து மத்திய அரசு வந்தோன்னா பார்த்திங்கன்னா எல்லையை வரையறுத்திருக்கு. அதில் ஜிபிஎஸ், அந்த கடல் பலூன்கள் இதெல்லாம் அந்த இலங்கைக்கும் நமக்கு இடையில எல்லையை வரையறுத்து அதையும் காட்டியிருக்காங்க. ஜிபிஎஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம அந்த குறிப்பிட்ட எல்லையை தாண்டி போயிட்டோம்னா அது அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் பல சலுகைகளை வந்து மத்திய அரசு 2014க்கு பிறகு உருவாக்கி தந்திருக்கு. இருந்தாலும் மீன் கிடைக்காம போனால் மீனோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் தான் ஆழ்கடல் மீன்பிடிப்பு வாய்ப்புகளை மத்திய அரசு கொடுத்துருக்கு. இதெல்லாம் தமிழக முதல்வர் வந்து பேசினா நல்லாயிருக்கும். பாசிட்டிவாக பேச கொஞ்சம் பழகிக்கணும். நன்றி.